சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை பதினாறாம் சங்கீதம் ஏழாவது வசனத்துடைய முதல் பகுதி, எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். ஆமேன். தாவீது சொல்லுகிறார், எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லுகிறார். அப்ப கர்த்தரே என்ன செஞ்சிருக்கிறாரு தாவீதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, பல ஆலோசனைகளை தாவீதுக்கு கொடுத்து தாவீதுடைய வாழ்க்கையில அழகாய் தேவன் வழிநடத்தி வந்ததை நம்மளால் என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். அப்ப கர்த்தர் தாவீதுக்கு ஆலோசனை கொடுத்திருக்கிறார். அந்த ஆலோசனையை கேட்டு அவர் கீழ்ப்படிந்து நடந்திருக்கிறார். அதை ருசித்ததுனால தான் இந்த இடத்துல எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி அந்த இடத்துல நன்றி செலுத்துவதற்கு ஒரு தீர்மானம் பண்ணுகிறார். ஆமென். அப்ப தாவீதை நடத்தின கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார், அவர் உங்களுக்கும் இப்படி நடத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களுக்கும் கர்த்தர் ஆலோசனைகளை தந்து நடத்துவதற்கு அவர் போதுமானவராக, ஆயத்தம் உள்ளவராக இருக்கிறார். நீங்க அவருடைய ஆலோசனை கேட்டு நடக்க நீங்க ரெடியா இருந்தீங்கன்னா கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார், தாவீதை நடத்தினது போலவே அனுதினமும் அவருடைய ஆலோசனைகளை அவரே உங்களுக்கு தந்து உங்களை தப்புவித்து உங்களை ரட்சித்து உங்களை பாதுகாத்து வழி நடத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். பாருங்களேன், நம்மளுக்கு ரெண்டு இடத்துல இருந்து ஆலோசனை வரும். ஒன்று கர்த்தர் தருகிற ஆலோசனை, இன்னொன்று உலகத்திலிருந்து கொடுக்கப்படுகிற ஆலோசனை. அதாவது உலகத்தில் இருக்கிற நபர்களை இயக்கி பிசாசே நம்மளுக்கு சில ஆலோசனைகளை கொடுத்து நம்மளை வழிவிலக பண்ணுவதற்காக, தேவ சித்தத்தை செய்யாதபடிக்கு தேவனை விட்டு விலகக்கூடிய ஆலோசனைகளையும் கொண்டு வருவான். இதில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா தேவ சமூகத்துல தான் ஆதாமும் ஏவாளும் உலாவிக் கொண்டிருந்தாங்க. தேவ தேவனுடைய மகிமையோடு கூட இருந்தாங்க. ஆனா அப்படிப்பட்டவங்க கிட்டேயே பிசாசு என்ன செய்தான், சர்ப்பத்துக்குள்ள நுழைந்து சர்ப்பத்தின் மூலமாக அவன் ஒரு ஆலோசனையை கொடுத்தான். நீ இந்த பழத்தை சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு ஆலோசனையை வந்து கொடுத்தான். அந்த ஆலோசனையை கொடுத்த உடனே அவங்களுக்கு ரொம்ப அது வந்து நல்ல ஆலோசனையா தெரிந்தது. உடனே அந்த ஆலோசனைக்கு அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, கீழ்ப்படிஞ்சு பழத்தை பதுங்கி சாப்பிட்டுட்டாங்க. அப்படி சாப்பிட்டதுடைய விளைவு இதுவரைக்கும் என்ன நடந்தது, மனுக்குலம் ஆஹ் பிசாசுக்கு அடிமைப்பட்டு போய்விட்டது. அதை மீட்பதற்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய சொந்த இரத்தத்தை சிந்தி என்ன செய்தார், அவனுடைய பிடியிலிருந்து நம்மளை மீட்டெடுத்து இன்னைக்கு மறுபடியும் அவர் சமூகத்துல கொண்டு வந்து அவருடைய கிருபையினால் நம்மை சேர்த்திருக்கிறார். அப்ப இனி நம்மளுக்கு ஒரு தீர்மானம் இருக்கணும். ஏன்னா அவர் நம்மளை மீட்டெடுத்து தான் அவருடைய சமூகத்துக்கு மறுபடியும் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். நம்ம அவர் சமூகத்திலே காணப்பட்டவர்கள் அல்ல, அவர் சமூகத்தை விட்டு தூரமாய் போனவர்கள், பாவம் செய்து விலகி போனவர்கள் நம்ம எல்லாருமே.
ஆனால் அவர் தான் அவருடைய ரத்தத்தினால் நம்மளை மீட்டு என்ன செஞ்சிருக்கிறாருன்னா அவர் சமூகத்தில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். அப்போ இன்னைக்கு ஒரு தீர்மானம் நீங்கள் எடுக்கணும், நான் எடுக்கணும். அவருடைய சமூகத்தில் கொண்டு வந்து என்னை மறுபடியும் ஆண்டவர் சேர்த்துட்டாரு, இனிமேல் அவர் சமூகத்திலிருந்து என் ஆண்டவர் எனக்கு சொல்கிற ஆலோசனையின்படி தான் நான் என் வாழ்க்கையை நடத்துவேன். என்னுடைய ஆலோசனையின்படி நான் நடத்த மாட்டேன். உலகத்தின் மூலமாக பிசாசு கொண்டு வருகிற அவனுடைய ஆலோசனையின்படியும் என் வாழ்க்கையில் எதுவும் நடக்கக்கூடாது. அதனால் எனக்கு ஆலோசனை தருவதற்கு ஆயத்தமாக இருக்கிற அவருடைய ஆலோசனைகளை, கர்த்தருடைய ஆலோசனைகளை கேட்டு விசாரித்து அதன்படி நான் என் வாழ்க்கை வாழுவேன்னு சொல்லி நீங்கள் ஒரு தீர்மானம் எடுத்தீங்கன்னா, இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், உங்கள் வழிகள் அவருக்குள்ள காக்கப்படும். நீங்கள் நேர்வழியாய் நடந்து போய் கரெக்டாக உங்களை நித்திய பரலோகத்தில் நித்திய நித்தியமாய் அவரோடு கொண்டு போய் சேர்த்து விடுவார். அவர் முடிவு மட்டும் ஆலோசனை கொடுத்து நடத்துவாராம். ஆஹ் உம்முடைய ஆலோசனையின்படி என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர் என்று சங்கீதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ அவருடைய ஆலோசனையின்படி நம்ம நடந்தாலே போதும், முடிவிலே நமக்கு மகிமை உண்டாகும். முடிவிலே கர்த்தருடைய மகிமையில கொண்டு போய் நம்மை சேர்த்து விடுவார். ஆமென். இதுதான் அவருடைய ஆலோசனை தான் நமக்கு பாதுகாப்பு. அவருடைய ஆலோசனைகள் நம்மை வழி நடத்தும். அவருடைய ஆலோசனைகள் நம்மை மகிமையில கொண்டு போய் சேர்க்கும். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் நீர் எங்களை ஆசிர்வதிப்பீராக. உம்முடைய ஆலோசனைகளின்படி நீர் எங்களை நடத்துவீராக. நடத்தி நீர் எங்களை பாதுகாப்பீராக, வழி நடத்துவீராக, முடிவிலே எங்களை மகிமையிலே ஏற்றுக்கொள்வீராக. நீர் அப்படியே செய்ய போகிற உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இதுவரைக்கும் எங்களுக்கு ஆலோசனை கொடுத்து நடத்தி வந்த தேவனை நாங்கள் துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.